ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான துவரம்பருப்பு துவையல் தாங்க பார்க்க போறோம். வீட்டில் குழம்பு ரசம் எல்லாம் வச்சு சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி துவையல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. சாதத்துக்கு, இட்லி தோசைக்கெல்லாமே சூப்பரா இருக்கும். ரொம்பவே ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. ஒரு 10-15 நிமிஷம் இருந்தாலே போதும், டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. துவரம்பருப்பு துவையல் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பேன்ல 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நான் வந்து ரேஷன் துவரம்பருப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க கடையில வாங்கினது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பேன்ல துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. 2ல இருந்து 3 செகண்ட் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேம்ல வச்சு பருப்பை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. இப்ப பாருங்க, பருப்பு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா பருப்பு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் இதை அப்படியே வெளியே எடுத்துடலாங்க. மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேன். அதே பேன்ல 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 4-5 பூண்டு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஏத்த மாதிரி 4-5 வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் 4ல இருந்து 5 பேருக்கு சரியா இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப நம்ம சேர்த்த பூண்டு வரமிளகா எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் நம்ம மிக்சி ஜாருக்கே மாத்திக்கலாம். இப்ப நம்ம வறுத்த பூண்டு வரமிளகா எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். அதே கடாயில 1 டீஸ்பூன் உளுந்து, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வந்து கடலைப்பருப்பும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்த எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். நீங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் தண்ணி ஊத்தாம நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ இதோடவே சின்னதாக ஒரு துண்டு புளி சேர்த்துக்கலாம். புளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். துவையலோட கன்சிஸ்டன்சி திக்காக வேணும்னா நீங்கள் நல்லா தண்ணி கம்மியாக விட்டு நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாம். நல்லா தண்ணியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் துவையல் இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சிட்டேன். இப்போ இதோடவே ஒரு கை அளவுக்கு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு பல்ஸ் மோட்ல 2 வாட்டி திருப்பிக்கலாங்க. ரொம்ப நைஸா அரைச்சிடாதீங்க, வெங்காயம் நமக்கு தெரியணும், அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வெங்காயம் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம துவையலோட பச்சை வெங்காயம் அந்த கடிச்சு சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, வெங்காயத்தை பல்ஸ் மோட்ல சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி தெரியணும் அங்கங்க. நம்ம துவையலோட ஃபுல்லா மிக்ஸ் ஆயிருக்கணும். இப்ப துவையல் அப்படியே கூட சாப்பிடலாம். நான் லைட்டா தாளிப்பு கொடுக்கறதுக்காக பேன்ல 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ நம்ம தாளிப்பை நம்ம துவையலோட சேர்த்துக்கலாம். துவையில நான் இந்த பவுலுக்கு மாத்திக்கிறேங்க. இப்போ நம்ம தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான துவரம்பருப்பு துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரேஷன் பருப்பு இருந்தாலே போதும், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. சுட சுட வெறும் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும், இட்லி தோசைக்கும் கஞ்சி வச்சு கஞ்சியோட சாப்பிடவும், தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்தோட எல்லாமே துவையல் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த துவரம்பருப்பு துவையலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. துவரம்பருப்பு துவையலை சுட சுட சாதத்தோட நான் போட்டுட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய் கூட போட்டுக்கலாம். எனக்கு தேங்காய் எண்ணெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப பிடிக்குங்கிறனால நான் தேங்காய் எண்ணெயோட சாப்பிடுவேன். ரொம்பவே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.